அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியின் பலன்களை பார்ப்போம். அப்படி சொன்னால் கூட சரியில்லை. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனியின் பலன்களை பார்ப்போம். இப்போ தான் உங்களுக்கு விரய சனி முடிந்தது. அதாவது கும்பராசியில் சனி இருந்தார். கும்பராசியில் சனி இருக்கும்போது உங்களுக்கு விரய சனி நடந்தது. இப்போ கும்பராசியிலிருந்து இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு சனி பகவான் வந்திருக்கிறாரு. உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருந்தால் உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குதுன்னு அர்த்தம். அதனால் இந்த பதிவில் ஜென்ம சனியின் பலன்களை பார்ப்போம். REVATHI natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, uththirattaathi natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, Poorattathi natchathiram பாதம் 4 பிறந்தவர்களுக்கு, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே meena rasi தான். உங்கள் ராசி என்னது? meena rasi தான். meena rasi யில் இப்போ சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் ஜென்ம சனின்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா REVATHI natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, uththirattaathi natchathiram பாதம் 1, 2, 3, 4 பிறந்தவர்களுக்கு, Poorattathi natchathiram பாதம் 4 பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனி பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பதில் ஒரே மாதிரி இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, ஜென்ம சனியினுடைய பலன்கள் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை பொறுத்து பலன்கள் மாறும். அப்படி பார்த்தா REVATHI natchathiram, Poorattathi natchathiram, uththirattaathi natchathiram உங்களுக்கெல்லாம் தசை ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தசை ஒரே மாதிரி இருக்காது. காரணம் என்னென்னா, உங்களுடைய நட்சத்திர அதிபதி வேறு வேறு. அதாவது Poorattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி குரு பகவான், uththirattaathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி புதன் பகவான். உங்கள் நட்சத்திர அதிபதி வைத்து தான் உங்களுக்கு தசை நடக்கும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், அதாவது REVATHI natchathiram, Poorattathi natchathiram, uththirattaathi natchathiram ஆகிய 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நட்சத்திர அதிபதி வேறு வேறு. அதனால் நடக்கக்கூடிய தசையும் வேறு வேறு. அப்போ கண்டிப்பாக ஜென்மசனியினுடைய பலன்கள் ஒரே மாதிரி இருக்காது. உதாரணத்திற்கு இந்த உதாரணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். meena rasi, வயது 20, REVATHI natchathiram பாதம் 1 பிறந்திருக்கிறாரு. இவருக்கு 20 வயசு நடக்கும் பொழுது கேது தசை நடக்கும். அடுத்து அதே meena rasi, அதே வயது 20 தான். ஆனால் uththirattaathi natchathiram பாதம் 1 பிறந்திருக்கிறாரு. இவருக்கு 20 வயது நடக்கும் பொழுது புதன் தசை நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ராசி meena rasi தான், வயது 20 தான். ஆனால் அந்த 20 வயதில் ஒருத்தருக்கு கேது தசை நடக்குது, ஒருத்தருக்கு புதன் தசை நடக்குது. அப்போ தசை மாறும்போது கண்டிப்பாக பலன்கள் மாறும். அப்போ meena rasi அன்பர்களுக்கு ஒரே மாதிரி பலன் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால், பலன் ஒரே மாதிரி சொன்னாலும் ஒரு 10 to 20% தான் அது கண்டிப்பாக பலிக்கும். அதனால் இந்த பதிவில் meena rasi யில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு பாதம் அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசையில் ஜென்ம சனியினுடைய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். meena rasi அன்பர்களுக்கு இப்போது ஜென்ம சனி நடக்குது. இந்த ஜென்ம சனி உங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதி 2027ஆம் ஆண்டு வரைக்கும் நடக்கும். அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய பலன், அதாவது ஜென்ம சனியினுடைய பலன், உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை வைத்து சொல்லக்கூடிய பலன் 2027 ஜூன் மாதம் வரைக்கும் நடக்கக்கூடிய பலன் என்று சொல்லலாம். இந்த வரிசையில் Meena rasi REVATHI natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, அதாவது உங்களுக்கு சந்திர தசையில் ஜென்ம சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதலில் எந்த வயசில் சந்திர தசை நடக்குதுன்னு பார்ப்போம். சூரிய தசைக்கு அப்புறம் சந்திர தசை. சந்திர தசை 10 வருஷம் உங்களுக்கு நடக்கும். அதாவது REVATHI natchathiram பாதம் 1இல் பிறந்திருந்தால் 50 வயது முதல் 60 வயது வரை உங்களுக்கு சந்திர தசை நடக்கும். பாதம் 2இல் பிறந்திருந்தால் 45 வயது முதல் 55 வயது வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடக்கும். பாதம் 3இல் பிறந்திருந்தால் 41 வயது முதல் 51 வயது வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடக்கும். பாதம் 4இல் பிறந்திருந்தால் 37 வயது முதல் 47 வயது வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடக்கும். சந்திர தசையில் ஜென்மசனி பலன்களை பார்ப்போம். சந்திரன் என்பது மனது. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்லா வலுவாக இருந்தால் உங்கள் மனது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். போல்டாக டிசிஷன் எடுப்பீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டாக இருக்கும். இதுவே உல்ட்டா, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் சரியில்லைன்னா உங்கள் மனசு அலைபாயும். அலைபாயும்னு என்ன அர்த்தம்னா சரியான முடிவை எடுக்க தெரியாது, மன உளைச்சல் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். Meena rasi ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர தசையில் ஜென்ம சனி வேற நடக்குது. சந்திர தசை அனுகூலமாக இருக்காது. காரணம் என்னென்னா சந்திரனும் சனி பகவானும் பகை கிரகங்கள். அப்படின்னா கண்டிப்பாக மன அழுத்தம் இருக்கும். உங்களுக்கு ஒரே ஒரு பாசிட்டிவ், 6ஆம் இடத்துல கோச்சார அடிப்படையில் கேது பகவான் இருக்கிறார். அதனால் மன உளைச்சல் இருந்தால் கூட கொஞ்சம் அவர் குறைப்பார். சந்திர தசை உங்களுக்கு நடக்குது அப்படிங்கும்போது இந்த ஏஜில் நமக்கு ஏன் மென்டல் டிப்ரெஷன் வருது, அதாவது மனம் அழுத்தம் வருது, அதாவது மன உளைச்சல் வருது. நம்ம பார்க்கக்கூடிய வேலைகளில் சிரமங்கள் இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் நமக்கு சுப்பீரியர் நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்துவார். நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தால் நமக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மன அழுத்தம் வரத்தான் செய்யும். முடிந்தவரை ஆர்கியூமெண்ட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. ஆர்கியூ பண்ண வேண்டாம் வேலை பார்க்கும் இடத்துல. இன்கேஸ் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வேணும். கொஞ்சம் விட்டிங்கன்னா கூட பிஸ்னஸு கொஞ்சம் லாஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல ராகு பகவான் கோச்சார் அடிப்படையில் இருக்கிறாரு. டிசம்பர் 2026 வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அதனால் 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். அதனால் பிஸ்னஸில் கொஞ்சம் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஜென்ம சனி வேறு இருக்குது. அதனால் பிஸ்னஸை எவ்வளோ காசியஸாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காசியஸாக பண்ணுங்கள். லாபம் வருதோ இல்லையோ நஷ்டம் வராமல் பார்த்துக்கோங்க. பிஸ்னஸை கொஞ்சம் சின்சியராக பண்ணுங்கள், சின்சியராக ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் டிசம்பர் 2026 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ராகு பகவான் கும்பத்துலேருந்து மகரத்துக்கு போயிடுவார். கும்பத்துலேருந்து மகரத்துக்கு போயிட்டு அது லாபஸ்தானம் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். சந்திர திசையில் உங்களுடைய அம்மாவின் உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். அதாவது Meena rasi ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தாயார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கொள்ளுங்க. ஜென்மசனி நடக்குது. சந்திர தசையில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. இயர்லி டுவைஸ் கண்டிப்பாக பண்ணிடுங்க. வீக்லி டுவைஸ் ப்ரெஷர் பார்த்துருங்க. வீக்லி டுவைஸு ஈவன் பிளட் செக்கப் கூட பண்ணிடுங்க. ப்ரெஷர் நார்மலாக 120க்குள்ளே இருக்கணும். இப்போ இன்கேஸ் 120க்கு மேலே இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ், நடைப்பயிற்சி அதெல்லாம் பண்ணுங்கள். மன அழுத்தம் இருந்ததுன்னா ப்ரெஷர் அதிகமாகும். ஜென்ம சனி தாக்கம் இருக்க தான் செய்யும். ஜென்ம சனியை தாண்டிட்டோம்னா அடுத்து பாத சனி தான், பெரிதளவு பாதிப்பு இருக்காது. ஜாதக அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம் ஜென்ம சனி தாக்கம் இருக்குன்னு. அதே ஜாதக அடிப்படையில் கடவுள் வழிபாடு செஞ்சோம்னா ஜென்ம சனி தாக்கம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. நீ கடவுள் வழிபாடு செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த தாக்கம் குறைஞ்சிரும். இப்போ கொஞ்சம் ஆன்மீக வழிபாடு செய்யுங்க. ஆன்மீக வழிபாடுனா கடவுள் வழிபாடு. என்ன கடவுள் வழிபாடு பண்ணணும்? உங்களுக்கு சந்திர தசை நடக்குது, அம்மன் வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அம்மன் கோயிலுக்கு போங்க, அம்மனை வழிபடுங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலிருந்து சந்திரனின் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், அல்லது சந்திரனின் 108 போற்றி சொல்லுங்கள். ரொம்ப நெருக்கடி, ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுன்னா, கொஞ்சம் சிரமங்கள் இருந்ததுன்னா ஜென்ம சனியில் சந்திர தசை நடக்கும்போது உங்களுக்கு தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள திங்களூர் கோயிலுக்கு போய் சந்திர பகவானை வழிபடுங்க. கொஞ்சம் கண்டிப்பாக ரிலீஃப் இருக்கும். ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த ஜென்ம சனி முடிகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அந்தளவுக்கு சீக்கிரம் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தால் ஒரு தடவை திருநள்ளாறு அல்லது குச்சனூர் கோயிலுக்கு போய் சனி பகவானை வழிபடுங்க. அதுலேயும் ரிலீஃப் இருக்குது. ஏன்னா தாக்கத்தை கொடுக்குறதே சனி பகவான் தான். அவரே போய் விழுந்து கும்பிட்டோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் தாக்கத்தை குறைச்சிக்குவார். உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.